ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம், நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை எட்ட முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழியை யோசிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இரண்டாவதாக நீங்கள் இன்றைய தினம் யாருக்கும் மனசார கூட தீங்கு நினைக்கணும்னு நினைக்க கூடாதுங்க. அந்த மாதிரியான எண்ணங்களை தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் முதல் இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மன உறுதிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில அனைத்து விதமான சுபிட்சங்களும் கிடைத்து இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி இது கண்டிப்பாக நடக்கும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய முதல் இதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் ரம்ஜான் தொடக்க நாளுங்க. இன்றைய தினம் ரம்ஜான் விரதம் இருக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுகிறது. அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த ரம்ஜான் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் மேஷமான 12ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சூரியன், புதன், குரு ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பேச்சு திறமை மூலமாக கண்டிப்பாக நல்ல நன்மைகள் நடைபெறும் நண்பர்களே. உங்களுடைய நா வன்மை இன்னைக்கு அதிகரிக்குங்க. நல்ல பெயர், புகழ் எல்லாமே இன்னைக்கு உங்க பேச்சு திறமைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எல்லா விதமான காரியங்களும் இன்னைக்கு நீங்க செய்யலாம். ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்களை கூட நீங்கள் மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். அனைத்து காரியங்களிலும் சிறப்பான நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க மனசு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல ஒரு திருப்தியான ஒரு மன நிறைவான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே மனம் வளம் பெருகும் நாள் இன்றைய தினம். மனநிலை சூப்பராக இருக்கும் நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இன்றைய தினம் அமையும். பண வரவுகள் மனசிற்கு திருப்தி ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு செல்வ செழிப்பான நாள்னு கூட சொல்லலாம். இந்த தினம் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை நீங்க மகிழ்ச்சியாக போயிட்டு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் பூர்த்தி செய்யறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஏதாவது ஒரு சுபகாரியம் உங்க வீட்டில் நடத்துறதுக்கான பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் நல்லாவே இருக்கு நண்பர்களே. தொழிலில் அதிகமான வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள். ஏன்னா வளர்ச்சிகள் பெருகும் நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளில் நீங்க இன்னைக்கு கெத்தா காணப்படுவீங்க. உங்களுடைய கை இன்னைக்கு ஓங்கி காணப்படும். எனவே சூப்பரான ஒரு செல்வாக்கு நிறைந்த நாளாக அலுவலக பணிகள் அமையுது. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. அதிகமான மதிப்பெண்களை இன்றைய தினம் நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம்ல கண்டிப்பாக பெற முடியும். எனவே மாணவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்கு. சொத்து சம்பந்தமான பேரங்கள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அது இன்னைக்கு நல்ல முடிவு கிடைக்குங்க. நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளுக்கு நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்றத இன்னைக்கு நீங்க உணரக்கூடிய ஒரு தருணங்கள் அமையுங்க. புதிதாக காதல் மலரக்கூடிய வாய்ப்புகள் கூட சில பேருக்கு இன்னைக்கு இருக்கு. எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கீங்க. உங்களுடைய கெத்து என்ன, உங்களுடைய செல்வாக்கு என்ன அப்படின்றது இன்னைக்கு நீங்க உணரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில கிடைக்கும் நண்பர்களே. ரொம்ப காலமா செய்து வரக்கூடிய சில ப்ராஜெக்டுகளை, முக்கியமான ப்ராஜெக்டுகளை இன்னைக்கு கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலையில் ஏற்படலாம் நண்பர்களே. உங்களுக்கு ஓய்வு நேரம் இன்னைக்கு கிடைத்தது அப்படின்னா அதுல நீங்க சரியான ஒரு அணுகுமுறையை பயன்படுத்தி ஓய்வு நேரத்தை வீணாக்காம பயன்படுத்துறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்க நண்பர்களே.
உங்களது வாழ்க்கை துணையுடனான திருமண வாழ்க்கையில இந்த தினம் கண்டிப்பாக உண்மையான இன்பம் என்னன்றதை நீங்க உணரக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் அமையும். எனவே திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலரும் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு இன்றைய தினம் பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாகவே இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு எங்களுக்கும் என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் அதன் மூலமாக கண்டிப்பாக பெனிஃபிட் பெற முடியும். ஸோ அனைவருமே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுங்க. சிகை அலங்காரம், முடி சம்பந்தமான தொழிலில் அல்லது ஏதாவது பியூட்டிசியன் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு லாபகரமான சூழ்நிலை ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம், நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விட வேண்டியது அவசியம். தேவையற்ற வாதங்களின் மூலமாக உங்களுக்கு செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க வந்து வெளிநாடு போகணும், ஃபாரின் போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தோட அதிகமாக இன்னைக்கு இருப்பீங்க. அது குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. வெளிநாட்டு சிந்தனைகள் அதிகரிக்கும் நாள் இன்றைய தினம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. மற்றவங்களுடைய தேவைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைப்பீங்க. பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்கிறதுனால தூக்கம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு மேன்மை நிறைந்த முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.